Hi friends, welcome to Sankar Tech YouTube channel. நம்ம சேனல் வந்து 100 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Next இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் வந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் சேனலோட டேஷ்போர்டு வந்து மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா குரோமில் வந்து studio.youtube.comங்கிற நம்மளுடைய சேனல் டேஷ்போர்டு ஆப்ஷனுக்கு போயிருங்க. இது வந்து YT studio ஆப்பில் வந்து ஓப்பன் ஆகாது. நெக்ஸ்ட்டு பிசியில் யூஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் உங்கள் பிசியில் வந்து உங்கள் மெயில் லாகின் பண்ணி நம்மளுடைய சேனல் டேஷ்போர்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி டேஷ்போர்டு வந்து இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனல் வந்து 200 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்குது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து டேஷ்போர்டில் வந்து நம்மளுடைய கண்டென்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்காங்க. நம்ம இது வரைக்கும் என்னென்ன கண்டென்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோமோ இல்லை அன்லிஸ்ட்டில் கொடுத்துருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். அதை வந்து ஓப்பன் பண்ணிக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு கண்டென்ட்டை வந்து திரும்ப வந்து நீங்கள் வீடியோ மேக் பண்ணாமல் அதே கண்டென்ட்டை திரும்ப வந்து பப்ளிஷ் பண்ணணும். அது வந்து ரீயூஸ் கண்டென்ட்டு இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூலையும் மாட்டாது. அந்த மாதிரி நீங்கள் எந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து திரும்ப பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவோட டைட்டில் வந்து கிளிக் பண்ணிக்காங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோ சூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். லோடிங் ஆகிட்டுருக்கு. லோடிங் ஆனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா detail, analyse, edit, comment, subtitle இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிசர் பொம்மை போட்டு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் பிசிலையும் பண்ணிக்கலாம், மொபைல்லையும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிசர் போட்டிருக்கிற ஆப்ஷன் வந்து நான் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணோமா நம்மளுக்கு லோடிங் ஆகிட்டு இந்த மாதிரி தான் வரும். இங்கே பாருங்கள், க்ரியேட் வீடியோ கிளிப்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பொம்மை கொடுத்து கீழே வந்து இந்த மாதிரி டெக்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் நியூஸ்.
நாம் வந்து மொபைல் ஹாட்ஸ்பாட் மூலிமா யூஸ் பண்ணிகிட்ருக்கனால நம்மளுக்கு வந்து ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நம்மளோட இது வந்து வந்துருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் என்ன பேசியிருக்கேனோ அதோட சப்டைட்டில் வந்து இந்தாண்ட லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தாண்ட வந்து நம்ம வீடியோ இருக்குது. கீழே வந்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது தேவையில்லாததை வந்து நம்ம கட் பண்ணுவோம்ல, எடிட்டிங் ஆப்ஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எடிட்டிங் சாஃப்ட்வேரில் இருக்கிற மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்து இதை மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லோ கலரில் வந்து மார்க்காக இருக்கும் டெக்ஸ்ட்டு மட்டும். அந்த டெக்ஸ்ட்டு மட்டும்தான் இங்கே வந்து இந்தாண்ட ப்ளூ கலர்லேருந்து இந்தாண்ட ப்ளூ வரைக்கும் ஆட் ஆகிருக்குல்ல இந்த 1 மினிட் வீடியோ. இந்த 1 மினிட் வீடியோக்குள்ளே நான் இவ்வளோ வந்து பேசியிருக்கேன் ஃபஸ்ட்டு வீடியோவில். அதுதான் வந்து இங்கே ஷோ ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணும்போது இங்கேயும் வந்து அட்ஜஸ்ட் ஆகும் பாருங்கள். இப்போ வந்து கம்யூனிட்டியில் புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிற வரைக்கும் நான் வந்து பேசி இது வந்து எல்லோ கலரில் மார்க் ஆகிருக்கு. மறுபடியும் நான் வந்து இதை வந்து வீடியோ வந்து அதிகமாக ஷோ பண்ணுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த எல்லோ கலர் இது வந்து மாறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம
சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் நியூஸ்.
ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணிவிட்டு உங்களுடைய நீங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போட்டிருந்தீங்கனாலும் அதை வந்து நீங்கள் எந்த இடத்துலேருந்து எந்த இது வரைக்கும் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெரிய வீடியோ வந்து ஒரு 10 மினிட்ஸ் வீடியோவில் வந்து அதில் முக்கியமான இது மட்டும் ஒரு நம்ம ஒரு 10 மினிட்ஸில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லைனா 6 மினிட்ஸ் வந்து பேசியிருப்போம். அந்த இடத்த மட்டும் நம்ம இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இந்தாண்ட வந்து வீடியோ ஸ்டார்டிங்கு வீடியோ எண்டிங் டைமும் கொடுத்தீங்கன்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னா டியூரேஷன் டைம் வந்து 2 மினிட்ஸ் 22 செகண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் எப்படி அப்ளை பண்ணுறங்கிறது சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம வேணுங்கிற இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு 1 மினிட் இங்கே பாருங்கள், 1 மினிட் 12 செகண்ட் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ ப்ளே பண்ணோமா ப்ளே ஆகும். நம்ம ப்ளே ஆகும்போது இங்கே வால்யூம்லேயும் நம்ம செக் பண்ணிக்கலாம், என்ன பேசியிருக்கோம் எவ்வளோ என்னங்கிறத வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆட் டு இன்ட்ரோ வீடியோ, அப்புறம் லாஸ்ட்டு எண்டு. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ இப்போ வந்து 30 செகண்டு வீடியோ கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் இதில் வந்து ஷோ ஆகும். இல்லைன்னா அந்த மாதிரி இதில் பாருங்கள், நான் வந்து 30 செகண்டில் வந்து எந்த ஒரு வீடியோவும் போடல, அதனால் எனக்கு ஷோ ஆகலை. இதுலேயே பாருங்கள் கொடுத்துருக்காங்க 30 செகண்ட் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தால் எந்த வீடியோவும் இதில் வந்து ஆட் பண்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி. ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து இதில் 30 செகண்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்பொழுதுக்கு இருக்கிற வீடியோ 30 செகண்ட் வீடியோ மட்டும்தான் ஆட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு 30 செகண்ட் இல்லைனாலும் நீங்கள் வந்து புதுசாக 30 செகண்டு இன்ட்ரோ கொடுத்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி பழைய வீடியோவில் வந்து நம்ம வந்து ரீகண்டென்ட் வராமல் பழைய வீடியோவிலேயே ஒரு புது வீடியோவாக க்ரியேட் பண்ணி போடுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி 30 செகண்ட் கொடுத்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இதை வந்து இதில் ஆட் டு இன்ட்ரோவில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் எண்ட் கால்லையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதுவும் வந்து 30 செகண்டு தான், அதுலேயும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்காங்க. நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து 30 செகண்டு இன்ட்ரோ வீடியோ கொடுத்துட்டு அதை ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இப்போ கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், செட்டியை ஸ்டார்ட்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தோமா நம்ம கொடுத்துருக்கிற வீடியோ வந்து அதில் வந்து சூஸ் ஆகும். எவ்வளோ டைமிங் கொடுத்துருக்காங்க என்னங்கிறது.
இது வந்து செட்டியை ஸ்டார்ட்னு கொடுத்தோமா இங்கே எங்கே நம்ம கசர் வைக்கிறோமோ அங்கே வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் பார்த்து பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு எண்டும் அதே மாதிரி தான். நம்ம வந்து இங்கே கசர் கொடுத்து அந்த செட்டியை எண்டுன்னு கொடுத்தோமா எண்டு நம்ம கசர் எங்கே இருக்கோ அங்கே வந்து செலக்ட் ஆகிடும். நீங்கள் வந்து இந்த ப்ளூ கலரில் தான் சூஸ் பண்ணுங்கிற ஆப்ஷன் கிடையாது. நம்மளோட இப்படி கசர் வந்து இங்கே பாருங்கள், 2 minutes 53 செகண்டில் நான் வந்து கசர் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து செட்டியை எண்டு கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இங்கே கிளிக் ஆகிடும். இந்த சப்டைட்டிலையுமே நம்ம வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து அதில் என்ன கொடுத்துருக்கோம் வீடியோ பார்க்காம சப்டைட்டிலே நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா க்ரியேட்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அது கொடுங்க. அது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நம்ம நெட்டு ஸ்பீடை பொறுத்து அது வந்து வீடியோவாக க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து அதை வந்து க்ரியேட் பண்ணிடுச்சு. நீங்கள் வந்து எண்டு கார்டும் முன்னாடி வந்து வீடியோவோட என்ட்ரன்ஸ் வீடியோ நீங்கள் 30 செகண்ட் அதையும் கொடுத்துக்காங்க, இதையும் கொடுத்துக்காங்க. அது கொடுத்துட்டு நான் இது வந்து உங்களுக்கு வந்து சும்மா டெமோவுக்காக கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், டைட்டில் வந்து நம்ம கொடுக்கணும். வீடியோ வந்து நம்ம எடிட் பண்ணாமல் பழைய வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ணுறோம். ஸோ வீடியோவுக்கு வந்து நம்ம டைட்டில் வந்து நான் சும்மா டெமோங்கிறனால வந்து 1 2 3ன்னு மட்டும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனும் நாம் வந்து இதில் கொடுத்துக்கலாம். ஏன்னா வீடியோ மட்டும்தான் நம்ம மேக் பண்ணலே தவிர அப்லோடிங் வந்து நம்ம எப்பயும் போல தான் அப்லோட் பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து சேனல் நேம் மட்டும் போட்டுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு டைட்டில் வந்து 122 கொடுத்துருக்கேன். இங்கே நெக்ஸ்ட்டு ஸ்டெப் கொடுத்தோமா வீடியோ வந்து நம்ம கிட்ஸு எஸ்பார் இது அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்காங்க. என்ன கொடுத்துருக்கீங்களோ உங்கள் வீடியோ கண்டென்ட் எப்படியோ அது வந்து கிட்ஸ் சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து டெக் வேறு எந்த ஒரு சேனல் போட்டாலும் இதை வந்து நம்ம சூஸ் பண்ணோம். சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் இருந்துச்சுன்னா ப்ளேலிஸ்ட் கேட்கும். சப்டைட்டில் ஆட் பண்ணால் சப்டைட்டில் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்காங்க. நான் வந்து டெமோங்கிறனால அது எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதுங்க பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இருக்கா என்னங்கிறத செக் பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் இப்படி வெயிட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நான் அப்லோட் பண்ணிவிட்டு நான் ப்ரைவேட்லேயே இல்லை பப்ளிக் கொடுக்காம அன்லிஸ்ட்டில் கொடுத்து நான் செக் பண்ணி நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து டிலே பண்ணி அப்லோட் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் வந்து இதில் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுக்கலாம். இல்லை நான் காப்பிரைட் இருக்கா என்னான்னு செக் பண்ணுறேன்னா, ஏன்னா இதோட நம்மளோட ஓன் கண்டென்ட் தான் நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். அதனால் வந்து மேக்ஸிமம் காப்பிரைட் வராது. ஸோ அதனால் நான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தோமா இங்கே பாருங்கள், ப்ரைவேட்டு, அன்லிஸ்ட், பப்ளிஷ் இருக்குது. நான் வந்து அன்லிஸ்ட் தான் கொடுக்குறேன். ஏன்னா அதை செக் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அன்லிஸ்ட் கொடுத்து சேவ் கொடுக்குறேன். இப்போ வந்து வீடியோ வந்து நம்மளுக்கு அப்லோடு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதோ சேவ் ஆகிட்டு இருக்குது நம்ம கொடுத்தது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து இருக்கிற வீடியோவில் நம்ம சூஸ் பண்ண இடத்த மட்டும் பாருங்கள். வீடியோ வந்து பப்ளிஷ்னு வந்துருச்சு. வீடியோ பப்ளிஷ்னால் அன்லிஸ்ட்டில் வந்து இருக்கும். நான் பாருங்கள் இப்போ டேஷ்போர்டு போய் காமிக்கிறேன். வீடியோ வந்து அப்லோட் பண்ண மாதிரி நம்மளுக்கு காமிக்கும். பட் ஆனால் வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணல. நான் வந்து பப்ளிஷ் கொடுத்தனா மட்டும்தான் வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகும். பாருங்கள், இருக்கா வீடியோ? இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கிற கண்டென்ட்டையே வீடியோ மேக் பண்ணாமல் இருக்கிற வீடியோவை வந்து புதுசாக ரீயூஸ் கண்டென்ட் வராமல் இந்த வீடியோ வந்து கொடுத்துக்கலாம். அதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம டைட்டிலும் டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் வந்து தம்ப்லைன் வந்து நம்ம புதுசாக எடிட் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து லென்த்தாக பேசியிருப்பீங்க, அதில் வந்து சின்ன சின்ன முக்கியமான இது கொடுத்துருப்பீங்க கிளிப்பு, அதை வந்து நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து எனக்கு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நெட்டு ஸ்லோவாக இருக்கிறனால இந்த மாதிரி கண்டென்ட் வரல. பாருங்கள், நான் அந்த 12122ங்கிற இதில் வந்து வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். வீடியோ இருக்கும், இருங்க செக் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இங்கே இருக்க இது வந்து அந்த வீடியோக்குள்ளேயே தான் போய் நம்ம பார்க்குற மாதிரி வருது தவிர இது வந்து வீடியோக்குள்ளே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுக்கு வரல. டிஸ்கிரிப்ஷன் சொல்கிறேன், டேஷ்போர்டில் வந்து வீடியோ வந்து ஆட் ஆகலை. நம்ம அந்த வீடியோ வந்து எந்த வீடியோக்குள்ளே போய் கட் பண்ணோமோ அதோட கிளிப்ஸில் தான் அந்த வீடியோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் காப்பிரைட் இருக்கா என்னான்னு செக் பண்ணிவிட்டு நான் வந்து இது வந்து வீடியோ வந்து பப்ளிஷ் கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம ஓன் கண்டென்ட் தான் அதை நான் போட்டிருக்கேன். எப்படி அது வந்து யூடியூப்பில் வந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, கம்யூனிட்டி இது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த வீடியோ தான் கொடுத்துருக்கேன். அது பப்ளிஷ் பண்ணி எனக்கு காப்பிரைட் எதுவுமே வரல. ஸோ அது வந்து நான் அதில் தான் நான் டெமோ பண்ணியிருக்கேன். நான் வந்து அன்லிஸ்ட்டில் இருக்குது இப்போ எனக்கு, அதை வந்து நான் பப்ளிஷ் கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் சேனலில் இந்த மாதிரி வீடியோ வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி போடலாம். இதுக்கு நம்மளுக்கு வீடியோ போடாத டைம், வீடியோ ரெடி பண்ண முடியல, நான் வந்து வீக்கெண்டு ஒரு வீடியோ போடுறேங்கிற பட்சத்தில் வீடியோ ரெடி பண்ணாத டைம் இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. இதை வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். யூஸ் பண்ண வேண்டாம்னா இதுக்கு வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டு இதுக்கு எப்படி நம்ம மானிட்டேஷன் ஆன சேனலுக்கு எப்படி என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. நம்ம சேனல் இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் இது என்னங்கிறத பார்த்துட்டு ஃபுல் வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம Sankar Tech YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you.